தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் அவங்க எங்களுக்கு சின்னத்தை பம்பர சின்னத்தை மறுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் என்னன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதோ அதுபடி தான் அவங்க பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. நாங்கள் மேற்கொண்டு இதை மேல்முறையீடு செய்யலாம், நீதிமன்றத்தை போய் மேல்முறையீடு செய்யலாம். பட் அதுக்கு இன்னைக்கு தேர்தல் பரப்புரையில ஆரம்பிச்சிட்ட இந்த காலத்துல இதில் மறுபடியும் போய் இதில் டைம் டிலே இருக்க வேண்டாம், டிலே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இது அடுத்த கட்டம் என்னன்னா நாங்கள் வேற 2 சின்னங்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அது நாங்கள் இன்னும் நாளைக்கு தான் இறுதி நாள், ஸ்க்ரூட்டினி வந்து நாளைக்கு தான் நடக்க போகுது. அதே மாதிரி நாளைக்கு இது பண்ணி 2 நாளில் வந்து நாங்கள் வேற சின்னத்தை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் சொல்லிடுறோம். வேற சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுவோம்.
மக்களிடையே இதை கொண்டு போயிடலாம்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. கிராமங்கள்ல உள்ளாட்சி தேர்தலில் கிராமங்கள்ல வெறும் 10 நாள்ல படிக்காத ஜனங்க, நீங்க பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலரு, அதுக்குண்டானது கிட்டத்தட்ட அவங்க அந்த இதே பத்தி இயக்கங்கள் இல்லாத சின்ன புது சின்னத்தை 10 நாள்ல தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேட்பாளருக்கு இந்த சின்னம் போடும்போது இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு 90 விழுக்காடு எல்லாருக்கிட்டையும் செல்போன் இருக்கு. இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியால போய் கொண்டு போய் சேர்க்கலாம். எங்களுடைய நீங்க டிஎம்கே IT wing வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவிலேயே ரொம்ப வீரியமான ஒரு ஐடிங்கிறது நாங்க நாளைக்கு நாளைக்கு தெரிய போகுது. அது வெறும் 24 மணி நேரத்தில் நாங்கள் எல்லா தொகுதி முழுவதும் நாங்கள் போய் சேர்த்துருவோம். இதனால எந்த பின்னடைவும் இருக்க போறது கிடையாது.
என்ன சின்னத்தை செலக்ட் பண்ணிருக்கீங்க?
அது கண்டிப்பா ஒரு 2 நாள் தெரிஞ்சிரும். நாங்க எதை சொல்லி பிரயோகனா ஒருத்தர் போடவா?